தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தந்தை ராயன் அமல்ராஜுடைய பெற்றோர்கள், அருமை தாய் லூயிஸ் மேரி அவருடைய தந்தை, இந்த கல்லறை வாழும் அனைவருக்காக இப்பொழுது நாம் ஜெபிக்க இருக்கின்றோம். இறைவன் இவருடைய பாவங்களை மன்னித்து முடிவில்லா வாழ்வுக்கு சேர்த்தருள்வார் என உறுதியோடு நாம் அனைவரும் ஜெபிப்போம். இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு செல்வோம்.
திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று பதினான்கு, இறை திருவசனம் பதிமூன்று. விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். இது முதல் ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இறப்போர் பேறு பெற்றோர் என எழுந்து என்று அது ஒலித்தது. அதற்கு தூய ஆவியார், ஆம், அவர்கள் தங்கள் உழைப்பிலிருந்து ஓய்வு பெறுவார்கள், ஏனெனில் அவர்களின் செயல்கள் அவர்களை பின்தொடரும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இக்கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இந்த அருமை தாய் லூயிஸ் மேரி, தந்தையுடைய பெற்றோர் மற்றும் இந்த கல்லறை வாழும் அனைவருக்காக ஜெபிக்கின்றோம். இறைவா, உங்களுடைய பதில் முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லா
அன்பு இறைவா, இந்த எங்கள் பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள் மற்ற ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் தங்கள் குற்றங்கள் தண்டனை விட்டு விரைவில் உமது ஆறுதலை பெறுவார்களாக. இறைவா, இறந்து போன எங்கள் உற்றார் உறவினர்கள், இந்த ஊரில் மரணமான அனைவருக்கான ஆன்மாக்களை இரக்கம் காண்பித்து அவர்களுக்கு உமது அரவணைப்பில் வந்து சேர்வார்களாக.
முடிவில்லா வாழ்வை
அன்பு நிறைவா, இக்கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள விசுவாசிகள் மீது, குறிப்பாக யாரும் நினையாத ஆன்மாக்கள் மீது கருணை கண் காட்டியருளும். இதனால் அவர்கள் உமது அன்பு முகத்தை காணும் பேறு பெறுவார்களாக. அன்பு நிறைவா, மரணமடைந்த குருக்கள், கன்னியர்கள், துறவியர், விசுவாசிகள் அனைவரும் உமது இரக்க பெருக்கத்தை முன்னிட்டு உமது ஆறுதலையும் அமைதியையும் தந்தார்களாக.
முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
எல்லாம் வல்ல இறைவா, இக்கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட விசுவாச அனைவருக்கும் மன்னிப்பு அளித்து உம் திருமுகத்தை காணும் பேற்றை அருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
என்னப்பா, இங்கே ஒரு நாற்பது நாள் பூசைக்கு வந்திருக்கேன், சொல்லுங்கள்.
மன்றாடுவோமாக. இறைவா, இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பு அளிப்பதும் உமது இயல்பு.
ம்
ஆகையால் உமது திருவடிகளுக்கு வந்துள்ள அ.லூயிஸ்மேரி மற்றும் தந்தை அருள்நாதன் மற்றும் இந்த கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டுள்ள அனைத்து ஆன்மாக்கள் மீதும் நீர் இரக்கம் கொண்டு நாங்கள் உமக்கு செலுத்தும் ஜெபங்களை ஏற்று அவர்களது குற்றங்களையும் அவற்றுக்குரிய தண்டனையும் மன்னித்து அமைதியையும் முடிவில்லா வாழ்வையும் தந்தருமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
சரி சரி, நான் நான் பன்னெண்டாம் தேதி மதியம் வந்துடுறேன். ஓகே. ஆ.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் உலகம் நம் பாவங்களை மன்னித்து தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மையும் இந்த கல்லறையில் வாழ்ந்த அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.
இறந்தோர் வாழ்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
நானே உயிர் தரும் உணவு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ?
நானே உயிர் தரும் உணவு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ?
உம் உடலை உண்ணும் எனக்கென்றும் பசியில்லையோ, துயரில்லையோ, துன்பமில்லையோ?
முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன்.
சகோதர சகோதரிகளே, அம்மா லூயிஸ் மேரி அவர்கள் இறைவனடி சேர்ந்து நாற்பது நாள் நினைவு திருப்பலியை நாம் நன்றி திருப்பலியாகவும் வேண்டுதல் திருப்பலியாகவும் கொண்டாடி இருக்கின்ற இந்த தருணத்திலே அம்மாவை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தார், குறிப்பாக சைமன் அண்ணன் குடும்பத்தினர், ஸ்டீபன் அண்ணன் குடும்பத்தினர், அண்ணன் ஃபாதர் ராயன், மெர்சி அக்கா குடும்பத்தினர், நண்பன் அமல், தம்பி சூசை, தம்பி ஆமோஸ், தங்கை புனிதா, இவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்னுடைய நண்பன் அமல் வீட்டில் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அடிக்கடி வருவேன். ஒரு நாலைந்து தடவை ஒரு பத்து வருடங்களில் வந்திருக்கிறேன். எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பத்து நாள் லீவு கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் கட்டாயம் வந்து இவங்க வீட்டுக்கு வருவேன். ஓலைக்குடா, ஓலைக்குடாவில் வந்து அமல் வீடு தான் கடைசி வீடு. அது வீட்டு முடிஞ்ச உடனே கடல் தான். கடலில் தான் போய் குளிச்சுட்டு திரும்பி வீட்டில் வந்து ஒரு ஒரு தடவை ஒரு மூன்று நாட்கள் நாட்கள் நான் தங்கி இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது வந்து அம்மாவை வந்து ஒரு கடின உழைப்பாளியாக பார்த்தேன்.
காலையில் ஒரு மூணு மணிக்கு அப்பாவும் சைமன் அண்ணன் ஸ்டீவன் அண்ணன்லாம் போட்டுக்கு கடலுக்குள்ள மீன் பாடுக்கு போயிடுவார்கள். அம்மாவும் அவங்களோட எழுந்திரிச்சிருவாங்க. அவங்கள அனுப்பி விட்டுட்டு காலையில் என்னென்ன உணவு சமைப்பதிலிருந்து வேலை பார்ப்பதிலிருந்து எல்லாத்தையும் பார்த்து விட்டு ஆறே முக்கால் ஏழு மணிக்கெல்லாம் கட கடற்கரைக்கு சென்று விடுவார்கள் மீன்பாடை வாங்குவதற்காக. அவர்கள் திரும்பி வரும்போது திரும்பி பத்து மணி பதினொரு மணிக்கு வீட்டுக்கு வருவார்கள். மறுபடியும் சமைப்பார்கள். அந்த வலை சிற்றருக்கெல்லாம் உதவி செய்வோம். நாள் பூராம் உழைத்து கொண்டே இருந்ததை தான் நான் பார்த்தேன். அந்த மூன்று நாட்கள் அங்கு தங்கியிருந்த போது எங்க நாங்கள் எந்திரிக்கு முன்னாலே எந்திரிச்சிருவாங்க. நாங்கள் தூங்க போவோம், ஒன்பது பத்து மணிக்கு பேசிட்டு இருந்து தூங்க போவோம். அதுக்கடுத்து அவங்க தூங்க போவாங்க. ஒரு கடின உழைப்பாளி. அதைத்தான் அவருடைய எல்லா குழந்தைகளிடமும் நான் பார்க்கிறேன். அது அண்ணன்மார் குடும்ப குடும்பமாக இருந்தாலும் சரி, என்னுடைய நண்பன் அமல் குடும்ப அமலாக இருந்தாலும் சரி, ராயன் அண்ணனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரிடமும் நான் அந்த கடின உழைப்பை நான் பார்க்கிறேன். அவங்க அம்மாவிடமிருந்து கற்றுக்கொள்கிறேன். அப்புறம் அம்மா வந்து மனசுக்கு பட்டதை பேசுவாங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது கிடையாது. இப்படி பேசினா யாரா என்ன நினைப்பாங்களோ அப்படிலாம் கிடையாது. மனசுல என்ன படுதோ அது வந்து ஓப்பனா அது சொல்லுவாங்க. அது கணவராக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அண்டை வீட்டாராக இருந்தாலும் சரி, மனசுல பட்டதை பட்டென்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திறந்த உள்ளமாக நான் அம்மாவை நான் பார்த்திருக்கிறேன். இறைவன் வந்து ஏறக்குறைய எண்பத்தி மூன்று ஆண்டுகள் அம்மாவுக்கு இந்த வாழ்வு என்னும் கொடையை கொடுத்திருக்கிறார். கொடுத்து அதன் வழியாக இரண்டு பிள்ளைகளை வந்து தெய்வ அழைத்தலுக்கு இந்த சமூகத்தினுடைய உழைப்புக்காக அவர்கள் அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதுவே ஒரு மிகப்பெரிய தியாகம் என்று நான் நினைக்கிறேன். அம்மா செய்த மிகப்பெரிய தியாகம். கடினமாக குடும்பமாக இருந்தாலும் சரி, கஷ்டமான சூழலும் சரி, எந்த காரணத்திலும் அவங்க வந்து மனசை வந்து தளர விட்டதே கிடையாது. மிகவும் நம்பிக்கையானவர்கள். இயேசுவிடமும் அன்னை மரியாவிடமிருந்து மிகுந்த பக்தி கொண்டவர்களாக நான் அவர்களை பார்க்கிறேன். அந்த ஜெபம்தான் இவர்கள் இருவரும் இந்த துறவற சபையிலே நிலைத்து நிற்பதற்கு உறுதுணையாக, பக்கபலமாக, சக்தியாக இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. அம்மா எல்லார்ட்டையும் நல்லா பேசுவாங்க, நல்லா பழகக்கூடியவங்க. எங்கள் வீடுகளுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. மதுரையில் என்னுடைய அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. நாகப்பட்டினத்தில் வந்து ஆமோஸ் எங்கள் அக்கா வீட்டில் இருந்தப்போ அங்கே வந்திருக்கிறாங்க. எங்கள் அக்காலாம் மல்லிகை கேட்ட உடனே நல்லா பழகக்கூடிய அந்த அன்பான அந்த ஒரு உள்ளமாக, தாயாக நாங்கள் வந்து அம்மா லூயிஸ்மேரி அவர்களை பார்த்தோம்.
இந்த இறப்பு என்பது ஒரு முடிவு கிடையாது, மாறாக அது இன்னொரு வாழ்வுக்கான அடையாளம். சமீபத்தில் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லும்போது, இறப்பு வந்து ஒரு இறுதி வார்த்தையே கிடையாது, மரணம் என்பது ஒரு இறுதி வார்த்தை கிடையாது, மாறாக அன்புதான் இறுதி வார்த்தை, அன்புதான் நம்முடைய இலக்கு. இந்த மரணம் என்பது, இந்த அன்பு என்பது இந்த மரணத்திற்கும் அப்பாற்பட்டது என்று அழகாக சொல்லுவார். அந்த வகையிலே அம்மாவுடைய வாழ்க்கை வந்து ஒரு கடினமான உழைப்பால் மகிமை அடைந்த ஒரு வாழ்வு, அன்பினால் மகிமை அடைந்த ஒரு வாழ்வு. அதன் வழியாக அவர் அவருடைய குழந்தைகள் எல்லாம் நன்றாக வாழ வைத்த ஒரு தியாகமான வாழ்வு. அந்த வாழ்வைத்தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அம்மாவுடைய இந்த நாற்பது நாள் இறப்பு நாள்ல வந்து அம்மா நமக்கு விட்டு சென்ற அந்த விழுமியங்களை நாம் உள்வாங்க வேண்டும். அந்த விழுமியங்கள் தான் அம்மா இறந்தும் நம்மோடு அவை எந்நாளும் வாழும். அன்பு என்று சொல்லும்போது அம்மா தான் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வர வேண்டும். கடின உழைப்பு என்று சொல்லும்போது அம்மா தான் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வர வேண்டும். தியாகம் என்று சொல்லும்போது அம்மா தான் நம்முடைய கண்களுக்கு முன்பாக. அவைதான் அம்மா இன்னும் நம்முடைய இதயங்களில் ஆழமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். நாம் வாழ்வதற்கு, இன்னும் அதிகமாக வாழ்வதற்கு அதிக சக்தியும் ஆற்றலையும் வந்து கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த இரவு, தி நைட் என்ற ஒரு நாவல் இருக்கிறது. இந்த நாவல் எழுதப்பட்ட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுதப்பட்ட காலம். அதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே நோபல் பரிசு அமைதிக்காக கொடுக்கப்படுகிறது. அந்த நாவலுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அந்த நாவலுக்கு கொடுக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. இந்த நாவலை எழுதியவர் வந்து எல்லி வெய்சல் என்ற ஒரு ஜெர்மானிய யூதர். அவர் வந்து ஒரு பதினோரு வயது சிறுவனாக இருந்த பொழுது ஜெர்மானிய நாட்டிலே, அப்பொழுது அந்த ஹிட்லருடைய ஆட்சி, நாசிஸ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த நாசிச படையினர் அங்குள்ள எல்லா மக்களையும், குறிப்பாக யூத மக்கள் எல்லாம் சிறைப்பிடித்து அந்த வதை கூடாரங்களிலே வைத்து அவர்களை கொல்லுகிறார்கள், வதைக்கிறார்கள். அப்பொழுது இவனுடைய பெற்றோர், எல்லி வைசலுடைய பெற்றோர்களையும் அவர்கள் கொன்று விடுகிறார்கள் அந்த அஸ்விச் என்ற அந்த வதை கூடாரத்திலே. எல்லி வைசலும் அவருடைய தங்கை செஃபோராவும் ஒரே ஒரே செல்லில் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு நாள் இரவு வந்து அந்த அஸ்விச் அந்த வதை கூடாரத்தில் இருந்த எல்லா குழந்தைகளையும் வலுக்கட்டாயமாக அந்த நாசிச படையினர் பிடுங்கி கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் அந்த எரிகின்ற கொப்பரைகளை போட்டு சாகடிக்கிறார்கள். உடனே எல்லி வைசலோடு அவருடைய தங்கை செஃபோராவுக்கு ஏழு வயது தான், எல்லி வைசலுக்கு பதினோரு வயது. செஃபோரா வந்து எல்லி வைசலுடைய கையை அழுத்தமாக பிடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த படைவீரர்கள் இழுக்கிறார்கள், இவள் போக மாட்டேங்கிறாள், அடம் பிடிக்கிறாள், ஆனால் கையை விட மாட்டா மாட்டேங்கிறாள். உடனே வலுக்கட்டாயமாக தூக்கி கொண்டு போய் எரிகிற கொப்பரையில போட்டு சாகடிக்கிறார்கள்.
அப்பொழுது எல்லி வைசலுக்கும் அங்கே இருந்த மற்றவர்களுக்கும் நிறைய கேள்விகள். கடவுள் இருக்கிறாரா? கடவுள் இருக்கிறார் என்றால் அவருக்கு கண்கள் இருக்கிறதா? கடவுளுக்கு கண்கள் இருந்தால் இப்படிப்பட்ட கொடுமைகளை பார்த்து கொண்டு சும்மா இருப்பாரா என்று கேள்விக்கணைகள் கடவுளை பார்த்து திட்டுகிறார்கள். உடனே எல்லி வைசலுக்கு ஒரு உள்ளொளி கிடைக்கிறது, உள் உணர்வு கிடைக்கிறது. கடவுளை யாரும் திட்டாதீங்கன்னு சொல்றார். கடவுளை திட்டாதீங்க, நம்முடைய கடவுள் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய கடவுள் இதோ என்னுடைய தங்கை செஃபோரா இழுத்து கொண்டு போய் அந்த எரிகின்ற குப்பைகளை போட்டார்களே, அந்த தங்கை செஃபோரா வாயிலாக என்னுடைய கடவுள் உயிரோடு இருக்கிறார். எத்தனையோ யூதர்களை கொன்று குவிக்கிறார் குவிக்கிறார்களே, அந்த ஜெர்மானிய யூதர்கள் வழியாக என்னுடைய கடவுள் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று கூறுவார். அந்த நடந்த கொடுமைகளை எல்லாம் பிற்பாடு அந்த ரஷ்ய படையினால் ஜெர்மானிய படைகள் தோற்கடிக்கப்படுகிறது. ரஷ்ய படையெல்லாம் அந்த வதைக்கூடாரத்தில் இருக்கிறவெல்லாம் விடுவிக்கிறாங்க. இவர் வந்து அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்து ஒரு பெரிய பேராசிரியராக பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்து ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் முன்பாக தான் இறந்து போனார். அவர் எழுதிய அந்த நாவலுக்குத்தான் அந்த நோபல் பரிசு கிடைத்தது. எத்தகைய துன்பத்திலும் மரணத்திலும் கூட நான் வாழ்வது வாழ முடியும், வாழ்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அந்த உந்துதலில் தான் இறைவன் இருக்கின்றார், அந்த உந்து சக்தி தான் என்னுடைய இறைவன் என்று ஆணித்தரமாக அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். ஆம், அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசிக்க கேட்டது போல, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னை விசி விசுவசிக்கிறவன் இறப்பினும் வாழ்வான் என்று நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை நம்முடைய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்துவிட்டு செல்கின்றிருக்கிறார். தன்னுடைய வாழ்வின் மூலமாக, தன்னுடைய பாடுகளின் மூலமாக, தன்னுடைய இறப்பின் மூலமாக, தன்னுடைய உயிர்ப்பின் மூலமாக நம் அனைவரையும் அத்தகைய உயிர்ப்பு வாழ்வுக்கு நம்மை அழைக்கின்றார். அந்த உயிர்ப்பு வாழ்வுக்கு நம் நாம் அழைக்கப்படுகிறோம் என்றால் அவரை போல நாம் பாடுகள் படுவதற்கு தயாராக இருக்க வேண்டும், துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும், முழுமையாக அன்பு செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும், திறந்த மனதோடு எல்லோரிடம் பழகுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இறுதி வரை கடினமாக அந்த இறையாட்சிக்காக நம்முடைய குடும்பம், நம்முடைய சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கக்கூடிய திராணியோடும் சக்தியோடும் வல்லமையோடும் நாம் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கும் போதுதான் அந்த நினைப்பில் உந்து சக்தியாக நம்முடைய இறைவன் உயிர்ப்பின் இறைவனாக இருக்கின்றார். அந்த உயிர்ப்பின் இறைவன் அவரை போல இந்த ஒரு குடும்பத்திற்காக தியாகம் செய்து எத்தனையோ கஷ்டங்கள் பட்டு இன்று அவரில் இளைப்பாறி இருக்கின்ற நம்முடைய அம்மாவை நிச்சயமாக அவரோடு அந்த உயிர்ப்பில் இணைத்துக் கொள்வார் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து அம்மாவுக்காக அம்மா வழியாக ஜெபிப்போம். ஆமென்.
மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன்.
வாழ்வு தரும் நல்லாயனே எம் இறைவா, இந்நேர் இந்நேரத்தில் எம் பங்கு மற்றும் குடும்பத்திலிருந்து இவ்வுலக பயணத்தை நிறைவு செய்த உம்மிடம் தஞ்சம் அடைந்துள்ள ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றோம். அவர்கள் தம் வாழ்வில் இழந்த இழைத்த பாவங்கள் தவறுகளை மன்னித்து, அவர்கள் குற்றம் குறைகளை மன்னித்து, உம் அன்பால் நிரப்பி உம்மோடு அமைதியான நீர்நிலையை அழைத்து சென்று பசும்புல் வெளிகளில் இளைப்பாற்றியும் நற்பேற்றினையும் நல்கிட இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இரண்டல்லது மூன்று பேர் என் பெயரால் எங்கே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன் என்று கூறிய எம் இறைவா, இந்த நேரத்தில் எங்கள் அன்பு தாயின் ஆன்மா இளைப்பாற்றிற்காக ஜெபிக்கும் முன் பலிபீடம் சூழ்ந்துள்ள எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றோம். நாங்கள் அனைவரும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் வாழவும் உங்கள் இதய விருப்பங்கள் அனைத்தையும் அறிந்து நீர் அவற்றை நிறைவேற்றி தரவும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வேறொரு வாழ்வு உண்டு என்று எம்மேலெழும் துன்பத்தை மறக்கின்றோம். வேறொரு வாழ்வு உண்டு என்று எம்மேலெழும் துன்பத்தை மறக்கின்றோம். மேலும் துன்பங்கள் அடைந்தாலும் மேன்மையின் பலியாய் தருகின்றோம். ஐயோ யாம் தரும் காணிக்கையை அன்பாயே பாய் ஆண்டவரே.
ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்க அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றனர். அவ்வாறே ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் உமது மாட்சியை புகழ்ந்து முடிவின்றி பாடுவதாவது.
நம் அனைவருக்காகவும் செபிக்கின்றார். எங்கள் அன்னையுடைய இழப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யும் பொழுது எங்களோடு இருந்த அத்தனை உறவுகளையும் நன்றியோடு நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். எங்களுடைய குறிப்பாக எனக்கும் அண்ணனுக்கும் மிகவும் ஆறுதலாக இருந்த எங்களுடைய துறவற சபையை சார்ந்த டொன்போஸ்கோ சபையும் இயேசு சபையையும் சார்ந்த மற்ற அனைத்து துறவற நண்பர்களுக்காகவும் நாங்கள் நன்றியோடு இங்கு நிற்கின்றோம். உங்களால் தான் எங்களுடைய இந்த இழப்பை ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அது ஈடுகட்ட முடியவில்லை. ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலத்தை, உறவு பலத்தை நீங்கள் தான் கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அண்ணன் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தார் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வேளையிலே இந்த திருப்பலியை முன்னின்று நடத்திய எங்களுடைய அன்பு மாமா கிரகரி அவருக்காக நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து எங்களோடு என்றும் பயணிப்பவர், அவருடைய உடனிருப்பு எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அதோடு அண்ணனுடைய சபையை சேர்ந்த அத்தனை அண்ணன்மாரையும், சலேசிய நண்பர்கள், அன்பர்கள், அண்ணன்மார்கள் அத்தனை பேரையும் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அதோடு சுந்தர் அண்ணன், அவர் மிகவும் எங்களுக்கு ஆறுதலாக இருப்பவர், நெருக்கமாக எங்களோடு பயணிப்பவர். அந்த குடும்பமே எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு பயணிக்கின்ற ஒரு குடும்பம். அந்த அண்ணனுக்காகவும் அண்ணன் குடும்பத்திற்காகவும், குறிப்பாக ராஜா அண்ணனுக்காகவும் நன்றி கூறுகின்றேன். அதோடு எங்களுடைய என்னுடைய கம்பேனியன்ஸ், குறிப்பாக இன்று மறைவுரையாற்றிய என்னுடைய நண்பர் ஜேக்கப், எங்களுடைய மாமா தாஸ் மற்றும் எங்களுடைய சகோதரர் ஆரோக்கியசாமி, என்னுடைய கம்யூனிட்டியை சார்ந்த எங்களுடைய அன்பு சகோதரர்கள் அத்தனை பேரையும் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். மேலும் எங்களுடைய நான் பயணம் செய்த, பணி செய்த ஊர்களிலிருந்து வந்திருக்கின்ற எங்களுடைய உறவுக்காரர்களையும், நான் பணி செய்கின்ற பள்ளியிலிருந்து வந்திருக்கின்ற அத்தனை ஆசிரியர் பெருமக்களையும், எங்களுடைய ஊரிலிருந்து எங்களுக்கு தோள் கொடுக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் மிகவும் நன்றியோடு நினைவு கூறுகின்றோம். தொடர்ந்து நம்முடைய பயணம் ஒன்றுதான், பாதை வேறுபடுகின்றது. பாதை முடிந்த போதும் பயணம் முடிவதில்லையே. நம்முடைய பயணம் எப்பொழுதும் இறைவனை நோக்கி சென்று கொண்டே இருக்கின்றது. எங்களுடைய அன்பு பெரியப்பா அடிக்கடி சொல்வார், விண்ணே எங்கள் வீடாமே, மண்ணே எங்கள் காடாமே, காட்டை கடந்து வாழ்வோமே, விண்ணை அடைந்து காட்டை கடந்து செல்வோமே, விண்ணை அடைந்து வாழ்வோமே என்று அடிக்கடி சொல்வார். பவுலடிகளாருடைய வார்த்தையை எளிய வகையிலே அவர் சொல்வார். தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார். இன்று எங்களுடைய அன்னையும் அந்த கூட்டத்தில் சேர்ந்து கொண்டு அத்தை, பெரியப்பா, அப்பா மற்றும் அம்மா மற்ற அத்தனை பேரும் எங்களுக்கு வழிகாட்டியாக நின்று வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்காக நன்றி கூற நாம் அனைவரும் ஒன்று கூடிய இந்த வேளையில் இறைவனுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து எங்களோடு பயணிக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றியோடு நினைவுகின்றோம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நாம் ஒன்றாக பயணம் செய்து இறைவனை நாடி வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி. மேலும் முக்கியமானதை மறந்துவிட்டேன். கிராம நிர்வாகம் மற்றும் இந்த ஆலயத்தை கவனித்துக் கொள்கின்ற மருத மன்னன் அவருக்காகவும் நன்றி கூறுகின்றேன். இந்த நாங்கள் பிறந்த ஊரில் எங்களுக்கு எல்லா ஆதரவையும் கொடுக்கின்ற உறவுக்காரர்கள், குறிப்பாக நிர்வாகத்திற்கு நிறைந்த நன்றி கூறுகின்றேன். நன்றி.
தலைவணங்கி அனைவரும் மன்றாடுவோமாக. சொல்லற்கரிய நன்மை மனிதரை படைத்தவரும் உம் ஒரே திருமகன் உயிர்த்தெழுந்தார் என்று நம்புவோருக்கு உயிர்ப்பின் எதிர்நோக்கை அளித்தவருமாகிய ஆறுதலின் ஊற்றாகிய இறைவன் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. இறந்தோர் அனைவருக்கும் ஒளியும் அமைதியும் நிறைந்த இடத்தையும் உயிர் வாழும் நமக்கு பாவ மன்னிப்பையும் அவர் அருள்வாராக. கிறிஸ்து இறந்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என உண்மையாக நம்பும் நாம் அனைவரும் அவர் என்றென்று மகிழ்ந்து வாழ இறைவன் அருள் புரிவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி முடிந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா.
வார்த்தையின் பொருள் என்னவோ?
உம் உடலை உண்ணும் எனக்கென்றும் பசியில்லையோ, துயரில்லையோ, துன்பமில்லையோ.
முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன்.